இந்தியால மட்டும் இல்லைங்க, இப்போ பாகிஸ்தான்லையும் மழை காலம் தான். பாகிஸ்தான்ல ஏற்பட்ட தொடர் மழை மற்றும் வெள்ளத்துல சிக்கி தொண்ணூத்தி ஆறு பேர் பலியாகி இருக்காங்க.
பாகிஸ்தானில் கடந்த இரண்டு வாரங்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கு தொன்னூற்று ஆறு பேர் பலியாகியுள்ளனர். பாகிஸ்தானின் பல மாகாணங்களில் கடந்த இரு வாரங்களாக பரவலான மழை பெய்து வருகிறது. குடிசை பகுதிகளும் விளை நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். islamabad, lahore, karachi போன்ற பெருநகரங்களும் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பெரும்பாலான சாலைகளில் வெள்ள நீர் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடுவதால் சாலைகள் சேதமடைந்து வாகன போக்குவரத்தும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ள சேத நிலவரம் குறித்து தகவல் அளித்த pakistan பேரிடர் மேலாண்மை ஆணைய அதிகாரி ஒருவர், இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு வீடுகள் வெள்ளத்தால் முற்றிலுமாக சேதமடைந்ததாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது வீடுகளில் சில பகுதிகள் சேதமடைந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் எண்பத்து ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்து ஒன்பது பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதாகவும் தொன்னூற்று ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் தொன்னூற்று ஆறு பேர் பலியானதாகவும் அவர் கூறினார்.